வணக்கம் Anthonyin Alapparaigal.
Anthonyin Alapparai.
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, என்ன இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான வீடியோ. ரொம்ப நாள் கழிச்சு நம்ம வீடியோவுக்கு வந்து ஒரு சீஃப் கெஸ்ட் வந்து நம்ம கூப்பிட்டுருக்கோம். அப்பாயின்மெண்ட் கிடைக்கல, இன்னைக்கு தான் கிடைச்சிச்சு. இன்னைக்கு நம்ம என்னென்ன மீன் வச்சிருக்கோம்னு பார்க்கலாம். இங்க கொண்டு வாங்க, பக்கத்துல வாங்க முடியுமா? இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம பல வகையான மீன் கொண்டு வந்திருக்கோம். இது எங்க இருந்து வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, இது பாத்தீங்கன்னா வள்ளத்து மீன். எங்க தம்பி வந்து கடலுக்கு போயிட்டு அக்காக்களுக்காக மீன் கொண்டு வந்தான். அது எத்தனை வகை மீன் இருக்குன்னு ஃபர்ஸ்ட் பாருங்க. என்னென்ன மீன் ஃபர்ஸ்ட்?
கடல் மீன்.
நாக்கு மீன். இது பார்த்தீங்கன்னா குதிப்பு மீன். இது பார்த்தீங்கன்னா ஊடகம். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிடிச்ச உருட்டு நகர.
அப்புறம்
அதுக்கப்புறம் அவ்வளோதான், ஊடகம் நாக்கு மீன் தான் கிடக்கு. இத்தனை வகை மீன் கிடக்கு. இது எல்லாத்தையுமே நம்ம சூப்பராக ஆஞ்சு அழகா பொரிச்சு செம்மையா சாப்பிட போறோம். வீடியோ முழுசா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
போகலாம்.
ஆயோமா
ஃபஸ்ட்டு வந்து நாக்கு மீன் ஆயிரும். எங்கே எஸ்கேப் ஆக பார்க்குறிய?
ம்
எங்கே எஸ்கேப் ஆக பார்க்குறியேப்பா? எங்கே எஸ்கேப் ஆக பார்க்குறிய?
சொல்லுவாங்கல்ல, கழுதைக்கட்டா குட்டிச்சோறு, அந்த மாதிரி எனக்கு இங்கதான். என்னடா பக்கத்துல இருந்த பிள்ளைய காணும் பார்ப்பீங்க. அந்த பிள்ளை எங்க இருக்குன்னா பெரிய பொறுப்பு அவங்ககிட்ட ஒப்படைச்சாச்சு. இப்போ எப்படின்னா நான் ஆஞ்சிருவேனா, நான் ஆஞ்சு கழுவிடுவேன். எங்கள் அக்கா ஸ்க்ரீனை விட்டு மீன் பொரிப்போம். இப்படி ரெண்டு பேரும் மாறி மாறி மீன் வீடியோ எடுப்போம். ரொம்ப சாஃப்டா இருக்கிற குதிப்பு மீன் எடுத்து
என்ன சேர் வழுக்குது?
சாக்ஸ் எடுத்து போட்டு விடு ஸ்க்ரீன் உங்க கையால.
தாடி.
தாடி மீசக்கார நண்பா, உனக்கு டேஸ்ட் அதிகம்டா.
ம்.
மீன் ஆஞ்சிட்டு இருந்தாச்சு. உப்பு போட்டு ஒரு சிக்கல் கல்லுப்பு.
மீன் நல்லா உலசி உலசி ஒரு மூணு நாலு வாட்டி நல்லா கழுவிக்கிறணும். ஆமாய்யா இட்லி என்னாச்சு? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மீனை மிளகா பொடி போட்டு இருக்குமா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மீனை ஆஞ்சிட்டு வந்து வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம மிளகா பொடி போட்டு வர போகிறோம். ஜஸ்ட் எங்கள் அக்கா சொல்லுவாங்க இது என்ன மசாலா பொடி.
இது வந்து பொரியல் மசாலா பொடி, மீன் பொரியல் மசாலா பொடி.
ஆமாம், இது எங்கள் வீட்டு மீன் மசாலா பொடி, பொரியல் மசாலா பொடி. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து குழம்பு மசாலா பொடி இருக்குது. உங்களுக்கு இது வேணும்னா நாங்கள் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி கண்டிப்பாக ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிடுங்க. எல்லா வகையான கருவாடும் இருக்குது. நம்மகிட்ட பட்டாரை கருவாடு இருக்குது, காய வச்ச கருவாடு இருக்குது. மசாலா போட்டாச்சு. பார்த்தீங்கன்னா விரவிடலாம். நம்ம மசாலா பொடியை போட்டாச்சு. சாட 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 சாடன்னு விரவிட்டு என்னன்னு தெரிலப்பா. மிளகா பொடியை போட்டு விரவும் போதே எனக்கு மீன் அப்படியே வாயெல்லாம் ஊற ஆரம்பிச்சு.
விரவிட்டாக
ம்
விரவியாச்சா?
நல்லா விரவியாச்சு. அவ்வளோதான். மசாலா உப்பு போட்டு விரவி வச்சுக்கலாம். இது அப்படியே கொஞ்ச நேரத்துக்கு இருக்கட்டும். ஏன்னா நம்ம அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு வருஷ கணக்கு ஆகும். அதனால தான் அடுப்பு பற்ற வச்சாச்சு. தோசைக்கல் எடுத்து அடுப்பில் வச்சிருவோம்.
ம்
இந்த ஒரு ஷாட் எடுக்கிறதுக்காக அங்கே என்னென்ன வேலை நடக்கு தெரியுமா? வீடியோ போட்டோ எடுத்துட்டு வீடியோ வேணா எப்படி வரும்? வராது.
ம்
தோசைக்கல் சூடாயிருச்சு. மீன் பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஆமாம், ஸ்பூன் வச்சு ஊற்றிக்கிடுவோம்.
ஏன் நீலாம் அண்டா வச்சா ஊற்றுவியாங்க, நான் மட்டும் ஸ்பூனு வச்சு ஊற்றுறேன். அப்படின்னு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மசாலாவில் விரைவி வச்சு மீன் ரெடி ஆயிடுச்சு பொரிக்கிறதுக்கு. வச்சுருவோமா?
ஆ மீனை போட முடியாது. சுத்தி என்ன ஊற்றிக்கிறேன். சட்டிடுமா?
ம்.
இப்போ பக்கம் வந்து
பெரட்டை பெரட்டை.
உருட்டு உருட்டே. ஐயோ,
பக்கத்தில் உள்ள மீனெல்லாம் ஏன் பிடுங்கிட்டு வருது?
அது ஒட்டி இருந்திருக்கு.
ம். என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
என்னையா ம் மீனை பொரிச்சாச்சு.
என்னது?
மீனை பொரிச்சாச்சு, எடுத்து வச்சுக்கலாம்.
ம்.
இந்த மீனை பொரிக்கும் போது மட்டும் எனக்கு எடுத்து தட்டில் வைக்க மனசு வர மாட்டேங்குது. அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வாய்க்குள்ளேயே போட்டுடலாம்னு தோணுது.
போடு போடு. இந்த சைனாக்காரி அந்த எண்ணெய்க்குள்ளே இருந்துட்டு எடுத்துட்டு ஊஹு வேன்னு சொல்லி திம்பாளுகள, அது மாதிரி நீனும் தின்னு. அவளுக்கு மசா மிளகாத்தப்படி வச்சிருக்க மாட்டாளுங்க, நீ ஆல்ரெடி போட்டு வச்சிருக்க தின்னு.
உங்களுக்கு தெரியாத விஷயம், சூடாக சாப்பிட்டா அது எவ்வளோ டேஸ்டாக இருக்கும் அந்த பொருள்.
சூடாக சாப்பிட்டாலும் ஆபத்து இருக்குன்னு உனக்கு தெரியாதா? டேஸ்டாக இருக்கும், ஆனால் ஆபத்தும் இருக்குன்னு தெரியாதா?
வந்துட்டு போகுது. ஒரு ரெண்டு நாளைக்கு தொண்டை காயும், எனக்கு தெரியல.
போனா போகுது தொண்டை தானே.
போனா போகுது தொண்டை தானே.
யாத்த ஆண்டவரே,
என்ன தப்புல இருந்த மாதிரி சல்லு நெறியுது. ஓடு
அது எப்படி ஓடும்?
தூக்கி போட்டாச்சு. நம்ம சூப்பராக எல்லா வகையான மீனையும் பொரிச்சு தட்டு நிறைய எடுத்தாச்சு. அது பார்த்தீங்கன்னா இப்போ சாப்பிட போறோம்.
சொல்லு சிஸ்டர்.
காலையில் ஆக்கணும் சோறு கொஞ்சம் ஆறிட்டு.
காலையில் பிள்ளைய ஸ்கூலுக்கு போகும்ல, அப்போ சோறாக்குனது பார்த்தீங்கன்னா சூப்பராக மிளகு ரசம் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறோம். இது நான் வச்ச ரசம், இது கேவலமாக தான் இருக்கும்.
அப்போ நான் வச்ச ரசம்
அது ரொம்ப கேவலமாக இருக்கும்.
மூஞ்சியை முகரையும்.
ரசம் ஊற்றியாச்சு, மீன் எடுக்க போகிறோம். உனக்கு நீ எடுத்துக்க. எப்படி அவளும் அடல் தான் எடுப்பா. இல்லை கண்டுபிடிச்சிட்டேன். நீ தேடுற மீன் இது குதிப்பு தானே? குதிப்பு தான் இந்த இருக்குதான். இதான் எதை எடு போம்மா. சிரிப்பு வருதோ? இந்த நாக்கு மீனுக்கு என்னைக்கும் நம்ம நாக்கு அடிமை தான். எப்படி பண்ணுச்சு? யார் பாராட்டுறாளா கொஞ்சம்.
குதிப்பி மீன் வந்தால் நாங்கள் குதிச்சுக்கிட்டு போவோம்.
ம்
உனக்கு மட்டும் தான் வருமா? நான் அவ்வளோதான்.
நல்லதுதான். வேற லெவல் டேஸ்ட் மீன்.
அதை விட மசாலா பொடி.
இந்த மீனோட டேஸ்ட்டு எந்த ஒரு டிஸ்டர்புமே பண்ணாம மசாலா அது. நீ ஏதாவது பேசு, வீடியோக்குள்ளே நீ வரல.
ஆமாம், வெளியூர் போயிருந்தேன், இப்போ தான் வந்தேன்.
ம்
வெளியூர் போயிருந்தேன். அவ்வளோதான்.
என்னைய விட்டுட்டு அவன் மட்டும் போய் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டா ஊட்டி கொடைக்கானல் எல்லாத்தையும்.
ம்
என்னைய மட்டும் மூக்குள்ளே போட்டு கொண்டாங்க. நல்லா இன்னைக்கு ஒரு சூப்பரான செம்மையான சாப்பாடு.
அங்கிட்டு பார்த்தா லியா வேற நிற்கிது, எப்படா சோறு தருவீங்கன்னு வேற.
ம்
நாங்கள் வந்து பலவிதமான மீன்களை பொரித்து இந்த நல்லா ரசம் வச்சு சாப்பிட்றோம்.
ம்
உங்களுக்கு வந்து கருவாடு வேணும்னா நாங்கள் நாங்கள் கொடுக்குற நம்பரை வந்து கருவாடு மீன் கருவாடு மசாலா பொடி இதெல்லாம் வேணும்னா நாங்கள் கொடுக்குற கம் நம்பரை வச்சு கான்டாக்ட் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபோன் அடிப்போம். ஃபோன் அடிக்கும்போது நாங்கள் எடுப்போம். சில சமயம் எடுக்க விட்டால் வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணிக்கிறலாம், எங்களுக்கு கருவாடு வேணும் அப்படின்னு. உடனே நாங்கள் ரீப்ளேயும் பண்ணிடுவோம்.
வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க.
கூடிய சீக்கிரத்தில் உங்கள் வீட்டுக்கு மீனும் வர நாங்கள் ஏற்பாடு பண்ணுவோம்.
ம் அதே எப்படின்னா ஜெஸ்கிலி அக்கா ஹார்பரில் போய் மீன் எடுத்து செஸ்கிலி அக்காவே பேக் பண்ணி செஸ்கிலி அக்காவே வந்து உங்கள் வீடு எல்லாத்துக்கும் அனுப்புறதுக்கு வந்து ரெடியாக இருக்காங்க. உண்மையாகவே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
அந்த நல்ல பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். டாடா பாய்.